அதுக்கு காரணமாக இருந்தது பத்திரிகையும் ஊடக நண்பர்களும். அதை நான் என்றுமே மறக்க மாட்டேன். ஒவ்வொருத்தரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எழுதுனீங்க இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது.
இந்த இடத்துல நான் தான் உனக்கு தூக்கு சட்டியை கொடுத்தேன் ஞாபகம் இருக்கடா அப்படின்னாரு. ஒவ்வொரு நினைவுகளும் வந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ம எல்லாருக்கும் இப்போ அண்ணன் விஷு ஸ்கிரீன்
லாட்ஜில் தங்க வச்சு மூணு நேரம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து தினம் மழை தினம் மழை விடாம நாளைக்கு.
எப்ப பிளாஷ்பேக் பேசினாலும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பேச வேண்டாம், அவன்கிட்ட எல்லாம் பழக்கம் வச்சுக்கிறாரு. இப்ப காலம் நம்மளை கூட அதை இங்கே விட்டுச்சுன்னா ஆரம்பிச்சா ஒரு பதினஞ்சு வருஷம் வந்துட்டு திருப்பி பார்த்தா இந்த படம் ரிலீஸ்னாங்க. இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு. படம் ஃபர்ஸ்ட் காப்பி ரெடி, வியாபாரம் ஆகலை, சேரன் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வேற யாராவது பேர் சொல்லாமல் என் கூட வேலை செஞ்சவங்க பெஞ்சமின், ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் பெஞ்சமின். எங்க பிளாக் பாண்டி ஆளை காணோம் தம்பி.
இடத்துல முடிச்சு எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கோம். அப்போ இந்த சினிமாவில் நிறைய பேருக்கு அந்த முடிச்சு கிடந்தது. ஈவன் கோமகன் கூட அவர் எங்கேயோ ஒரு இடத்துல
மணிராஜ் தம்பி, அமீர், திருமதி ஸ்னேகா, எல்லாருக்கும் ஜெய தம்பி ஜெயதீஷா, உமாபதி, பாண்டி ஐயா, பாண்டியராசா ஐயா, ராமகிருஷ்ணன் ஐயா, எல்லாருக்கும்.
பயம் வந்து
கதாநாயகனா நடித்த ஒருத்தர், எந்த பின்புலமும் இல்லாமல் சென்னைக்கு வந்த ஒருத்தர், அவரோட படமே அவர் இருக்கும் பொழுதே இருபத்தோரு வருஷம் கழிச்சு வெளியே வர்றதுன்றது ஒரு பெரிய சந்தோஷமான நிகழ்ச்சி, சந்தோஷமான விஷயம். அது யாரால் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையும் தான். நான் ஒருவனே என்னோட முதுகில் தூக்கி சுமந்துடல. எனக்கு பின்னாடி என்னை பக்கபலமாக இருந்து தூக்கி விட்டவங்க, எனக்கு இந்த படத்தில் பெரிய சப்போர்ட் பண்ணவங்க, நடிகர்களா, டெக்னீஷியன்களா, முதலீடு செய்தவர்களா நிறைய பேர். அதை தாண்டி இந்த படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கு காரணமாக இருந்தது பத்திரிகையும் ஊடக நண்பர்களும். அதை நான் என்றுமே மறக்க மாட்டேன். ஒவ்வொருத்தரும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு எழுதுனீங்க இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறது. இது நல்ல படம், நல்ல படம், நல்ல படம். ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், நாலு பக்கம் எழுதினவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாரையும் இந்த இருபத்தோரு வருஷத்துக்கு அப்புறம் உள்ள ஆட்டோகிராஃபோட ரீ ரிலீஸ் பண்ணுற நிகழ்ச்சியில் பார்க்குறதுல ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன், தலை வணங்குறேன். இந்த படத்தை மறுபடியும், ஏன்னா இன்னைக்கு மக்கள்கிட்ட நல்ல படம் வந்துடாதா, ஒரு நல்ல படத்தை பாத்திர மாட்டோமா, திரும்ப தேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக பெண்களோட குழந்தைகளோட எல்லாரும் போயிட மாட்டோமான்ற ஒரு ஏக்கம் இருக்குன்றது நான் இந்த படத்தை வெளியிட்டதுக்கப்புறம் உள்ள கமெண்ட்ஸ்லையும், இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல படங்கள் வரும் பொழுது அது ஓடாமல் போனப்போ அதுக்கு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ மறுபடியும் ஏன்னா இன்னைக்கு வந்து திரை உலகம்னாலே ஃபாஸ்ட்டில் அடி வெட்டு குத்து மரணம் அப்படி தான் போயிடுச்சு. அதை தாண்டி ஒரு நல்ல படம் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிற மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வணக்கமும் நன்றியும்.
நாள் இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்றதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தேன். நீங்கள் ஒரு ஒரு வாட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும் போதும் அதாவது நான் இருபத்தாறு வருஷம் சினிமாவில் இருக்கேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்கண்ணே. அதில் ஒரு அஞ்சு வருஷம் கம்மியாக இருக்கும்போது இந்த படம் வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் முதல் ஹிட்டு. நான் சினிமாவுக்கு வந்து வாய்ப்புக்கு தேடி கூடி வாழ்ந்தால் கூடி நன்மை, நாகேஸ்வரி அந்த மாதிரி வரிசையாக நடித்து அது வரைக்கும் வெளியில் தெரியாது. ஆனால் ஆட்டோகிராஃபில் நடித்ததுக்கு அப்புறம் தான் இவன் சுப்பிரமணியன் நடிச்சிருக்கான், பெஞ்சமின் சின்ன வயசாக நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு திரைப்படத்துக்கு நான் போய் நம்ம ஃபோட்டோ நடித்த ஒர்க்கிங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஆல்பம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு கம்பெனியில் தைரியமாக போய் வாய்ப்பு தேடுவேன். அந்த காலங்கள் நடந்த ஒவ்வொரு நினைவுகளும், ஏன்னா சரண் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி படம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொன்னவங்களோட அது எவ்வளோ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின ஒவ்வொரு நாளும் அந்த ஷூட்டிங்கில் ஒரு பெரிய போராட்டங்கள் இருக்கும். அவ்வளோ அன்றைக்கெலாம் ஃபிலிமில் எடுப்பாங்க. டிஜிட்டல் இன்றைக்கி வந்து டிஜிட்டலில் நிறையா ஈஸியாக பத்து ஷாட் இருபது ஷாட்னு எடுத்துக்குவோம். ஆனால் அண்ணன் ஒரு ஒரு சீனோட பர்ஃபெக்ஷன் அந்த ஸ்கூல் டைமில் பாண்டியராஜ் அண்ணன் எங்களை இப்போ எல்லாருமே ராமகிருஷ்ணன்லாம் என்னை அடிச்சிடும் டப்புன்னு போய் போய் போடா டைம் போடா, ஒவ்வொருத்தருக்கும் அந்த பஞ்சுவாலிட்டி, ஷூட்டிங்கில் நிற்கிறது எல்லாமே ஒரு பெரிய லேர்னிங் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத என்னுடைய முதல் ஹிட், எனக்கு நான் வந்த களத்தில் எனக்கு வந்து மறக்க முடியாத ஒரு autograph இது. ஸோ அந்த நினைவுகளை அதுலேயும் இன்னைக்கு என்னை முதல் அழைப்பார்னா ஃபஸ்ட்டு ஏற்று மாட்டி விட்ட அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா பெரியவங்க இருக்கும்போது நான் வந்து எனக்கு உண்மையிலேயே என்னென்னா கண் கலங்குது. இப்போ ஒரு ஒரு சீன்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சீனுக்கு பின்னாடி நடந்த நினைவுகள் தான் ஓடுது. பாண்டியன் நாங்களும் பேசிட்டு இருந்தோம், பாண்டே இந்த இடத்துல நான் தான் உனக்கு தூக்கு சட்டியை கொடுத்தேன் ஞாபகம் இருக்கடா அப்படின்னாரு. ஒவ்வொரு நினைவுகளும் வந்து ஓட ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ம எல்லாருக்கும் இப்போ அண்ணன் விஷு ஸ்க்ரீனில் சொன்ன மாதிரி இந்த autograph அண்ணன் அண்ணன் இந்த படம் வந்து திரும்ப திரும்ப பார்க்க வேண்டிய படம். இது ஒரு நாள் மட்டும் ஒரு க ஒரு தலைமுறைக்கு மட்டும் இல்லை, எத்தனை தலைமுறை எடுத்தாலும் இப்படி ஒரு ஆட்டோகிராஃபை யாராலும் எடுக்க முடியாது. அது எங்கள் அண்ணன் சேரன் மட்டும்தான் எடுக்க முடியுன்றதுக்கு இது ஒரு பெரிய சாட்சி. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த காதல், தகப்பனுடைய ஸ்தா எல்லா எல்லாருடைய எமோஷன்ஸும் இந்த படம் தூக்கி சுமந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம ஆழ்வார்பேட்டில் டபுள் பாசிட்டிவ் டப்பிங் முடிச்சு ஃபைனலாக டபுள் பாசிட்டிவ் நான் ஸ்னேகா கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், அக்கா நாங்கள் உள்ள டபுள் பாசிட்டிவ்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் பார்த்து ஃபுல்லாக போனோம் சார். நீ கேட்டீங்க, டேய் சவுண்ட் இல்லாமல் தானே இருக்கும் படம் பார்க்குறியாடானே. அண்ணா பரவாயில்ல நான் படத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வீம்புக்கு போயிட்டு நான் உள்ளே போய் உட்காந்து பார்த்தேன். பார்த்துட்டு ஃபுல் படமும் சவுண்டே இல்லாமல் பார்த்துட்டேன். அடுத்த நாள் கா எப்படா இருக்கு வெளியே வந்தேன்னு கேட்டார். ஆனால் நல்லா இருக்குன்னு போயிட்டேன். ஆனால் அடுத்த நாள் வரைக்கும் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தேன். என்னமோ என்னைய வந்து பாதிச்சுக்கிட்டே இருந்துச்சு இந்த படம், என்னமோ என்னை தூண்டிகிட்டே இருந்துச்சு. வெறும் சத்தமே இல்லாமல் ஒரு படம் பார்த்துட்டு அழுதது ஞாபகம் இருக்கு. அப்புறம் திருப்பி மறுநாள் காலைல ஓடி வந்து அண்ணே பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தேன், என்னன்னு தெரியல, உள்ளுக்குள்ள அந்த இதெல்லாம் திருப்பி எதையோ ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொன்னேன். சரிடா சரிடா சரி உரா உரா பார்த்துக்கலாம்டா அப்படின்னாரு. அதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இதே மாதிரி மியூசிக்கோட பார்த்த ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட் சொன்னதுக்கு நீங்கள் ஒரு அஞ்சு பவுன் செயின் போட்டீங்க. ஆனால் எனக்கு எதுவும் போடலண்ணே, ஞாபகம் வச்சுக்கிட்டேன். இந்த செகண்ட் ஹிட்ல ஞாபகம் வச்சு ஏதாவது செய்யணும்.
முன்னாடி வெற்றி கொடியில் நடித்ததுனால கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. ஸோ ரெண்டு பேருக்கு என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். பெஞ்சமின் வந்து ஆமாம் அதை செய்யக்கூடாது, ஏன் இந்தாங்க இது உங்களுக்கான கிஃப்ட். இப்போ பேர் வரமாட்டீங்க கீழே. சரி நீங்கள் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் எடுக்கும்போது மிகப்பெரிய போராட்டம். அதாவது அவுட்டோர் போயிட்டுவோம். அன்னைக்கு அவுட்டோர் போய் ஷூட்டிங் எடுக்கலான்னு சொல்லிட்டு கேமரா வைப்பார் சார் டைரக்டர் சார். மழை வந்துடும். மத்தியானம் சாப்பிடுவோம், அப்புறம் மறுபடியும் மழை வந்துடும், அப்புறம் பேக்கப் பண்ணிவிடுவாங்க. இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே லாட்ஜில் தங்க வச்சு மூணு நேரம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து தினம் மழை தினம் மழை விடாமல் நாளைக்கு எடுத்துடலாம் நாளைக்கு எடுத்துடலாம் நாளைக்கு எடுத்துடலாம்னு சொல்லி விடாமல் தொடர்ந்து டைரக்டர் வந்து போராடி கடனை உடனே வாங்கி எடுத்தார். நாங்கள் சார் போயிட்டு கூட வரலாம் சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். இல்லை இல்லை, படத்தை முடிக்காமல் நான் போக மாட்டேன், அது என்ன ஆனாலும் சரி இந்த படத்தை முடிக்காமல் போக மாட்டேன்னு சொல்லி அப்படி எடுத்தாங்க. ஒரு முறை இந்த கிளைமாக்ஸ் சீனு இதில் ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் அலெக்ஸ் அண்ணன் எல்லாம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ பாண்டி அண்ணன் உமாபதி எல்லாம் வந்து ஏன் வெளியில் உட்காந்துட்டு இருக்கீங்க, உள்ளே போ. இல்லை ஐயா வெளியில் உட்காந்துருக்காரு, சாரோட அப்பா வெளியில் படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்தார். சரி அவர்கிட்ட பேசலான்னு போகிறோம் அப்படின்னு. சரி சரி பேசி உள்ளே வாங்க, டைரக்டர் பார்த்து திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்போ நானும் அலெக்சனும் போயிட்டு ஐயா அங்கே உட்காந்து அழுதுட்டு இருந்தார். ஐயா என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க, இவங்க என்னங்கய்யா அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
எங்கள் அப்பா
தம்பி படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு, கரண்ட்டு பில் கூட கட்டுறதுக்கு கரண்ட் பில்லை கூட கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஐயா அழுதுட்டாங்க. எங்களால் என்ன சொல் சொல்றதுன்னே தெரியல. ஐயா கவலைப்படாதீங்கய்யா, இந்த கஷ்டம்லாம் கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதான் அந்த அதை பார்க்கறதுக்கு நான் இருப்பேனா இல்லையான்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லி அழுதார். சின்ன பிள்ளை மாதிரி அழுதாருங்க படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டே. அப்புறம் நாங்கள் தான் உள்ளே கூப்பிட்டு போயிட்டு உட்காரு. ஊர்லேருந்து வந்தாங்க. உடனே பணம் இல்லைன்னு சொன்னோடனே அவர் காட்டுறாரு கையில் எல்லாம் பத்து பத்து ரூபா இருபது ரூபா நோட்டு. அவர் எங்களுக்கு ரொம்ப
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட எங்கள் அப்பா தான் போய் அந்த ஆட்டோகிராஃபுக்கு தேசிய விருது வாங்கினார். அதனால அவர் அதில் சந்தோஷப்பட்டிருப்பார். சரியா? ம், அழுகக்கூடாது. ம்,
அந்த மாதிரி. இன்னொரு இது, மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போவோம்.
எந்த மல்லிகா வீட்டுக்கு?
அதான் autograph படத்தில்
படத்தில் அப்படி சொல்லுங்க. நீங்க வாட்டு இடையில மல்லிகா வீட்டுக்கு நானும் சாரும் போகணும்னா
அதான் அப்போது அந்த பசங்க, மல்லிகாவோட பசங்க ரெண்டு குழந்தைங்க அதை பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ சார் வந்து சார்ட்ட நான் சொல்லேன், டேய் என்னடா பெருசாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, ஏற்கனவே சுரேஷ்னு ஒருத்தர் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே சார் அப்படி பார்ப்பாங்க. நானும் அப்படி பார்ப்பேன், ரியாக்ஷன் பண்ணுவேன். அவருக்கு என்னவோ தெரில, சாட்டிஸ்ஃபையே ஆகலை. அப்புறம் ஒரு டேக்கு, ரெண்டு டேக்கு, மூணு டேக்கு, நாலு டேக்கு ஃபிலிம் can மாற்றுறாங்க. ஒரு கேன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் என்னமோ சொல்கிறாங்க. அப்போ அப்போவே அப்போ மறுபடியும் இன்னொரு கேன் மாற்றுறாங்க. சார் அது ஜெகன் அண்ணன் பா பாண்டியன்லாம் சொல்கிறாங்க, சார் வெட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு. மறுபடியும் எடுக்கணும். இதே மாதிரி தான் வெற்றி கொடிக்கிட்டுல நானூறு அடிங்க ஷாட்டு, நானூறு அடி ஷாட்டு. அந்த வடிவேல் திட்டுற சீனு விடவே இல்லை டைரக்டர். ஒரு ஒரு கேன் மாற்றுறாங்க, ரெண்டாவது கேன் மாற்றுறாங்க, மூணாவது கேன் மாற்றுறாங்க, நாலாவது கேன் மாற்றுறாங்க. எனக்கு சம்பளம் ஆயிரம் ரூபா, ஆனால் நாற்பதாயிரம் ரூபா, நான் அறுபதாயிரம் ரூபா நான் சாப்பிட்டேன் அன்றைக்கி ஒரு நாள். ஆனால் டைரக்டர் துளி கூட கோப்பில்லை. பெஞ்சமின் எனக்கு பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வரணும், நீங்கள் வடிவேல திட்டணும் அப்படின்னு சொல்லி என்னை அப்படி வேலை வாங்கினாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அப்போ அந்த மல்லிகா வந்து ஏற்கனவே சுரேஷன் ஒருத்தர் இருக்காண்டா அப்படின்னு சொன்னோடனே வளார்னு ஒன்று விட்டார். அடி, சரியான அடி, காதெல்லாம் ஒங்கின்னு. ஐயோ என்ன நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டு மட்டும் அப்படி டக்குன்னு பார்த்தேன். பார்த்தோன்னே இதுதான் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்பிரஷன் வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன்,
அது அதை அடிச்ச உடனே தான் வந்துச்சு.
இதை வாங்குறதுக்கு தான் நான் அடித்தேன்
ஆனால் அவர் சொல்லாமல் அடிச்சது. சாரி சாரி,
அப்படின்னு சொல்லி சார். அதாவது அந்த கத்த பெற்றவங்க கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி மர்மம், பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையோட மர்மம், நட்டவருக்கு தான் தெரியும் பயிரோட மர்மம், வித்தை காட்டுறவங்க தான் தெரியும் வித்தையோட மர்மம்னு சொல்லுவாங்க. இயக்கம் எங்கள் இயக்குனருக்கு தான் தெரியும் அந்த வழி என்ன. இந்த இப்பேற்பட்ட ஒரு படம் இவ்வளோ பெரிய
ஒரு நிமிஷம் இருமா இருமா ஆடியோ அப்படின்னு சொன்னாலே சரி பண்ணுவோம். ஆடியோ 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 ஒரு நிமிஷம் ரெடி.
எவ்வளோ பெரிய படத்தை எடுத்தது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். அந்த படத்தில் நாங்கள்லாம் இருக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். இயக்குனருக்கு எங்கள் மனப்பூர்வமான நன்றி.
நன்றி நன்றி.
அளவுக்கு விழுந்து விழுந்து நடிச்சிட்டு இருக்கிற ஒரு சீரியல் ஆக்டர்னு முத்திரை குத்தப்பட்டவன் நான். நிறைய இயக்குநர்கள் கிட்ட
ஒரு நிமிஷம் மைக்.
ரெண்டாயிரங்களுக்கு அப்புறம் நிறைய சீரியல் நான் நடிச்சிட்டு இருந்த அந்த டைம் ரொம்ப பிஸியாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு சீரியல் ஆக்ட் பண்ற அளவுக்கு பயங்கர பிஸியா சீரியல் நடிகர், நாடக நடிகர் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்டு இருந்ததால் நிறைய சினிமா இயக்குநர்கள் என்னை கூப்பிடல நடிக்கிறதுக்கு. அவன் சீரியல் ஆக்டர்ப்பா வேணாம் அப்படின்னு இருக்கிற பட்ச காலகட்டத்தில் என்னை வந்து தைரியமாக சார் வந்து கூப்பிட்டாங்க இந்த படத்துக்கு. சார்கிட்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவர் சீரியல் ஆக்டர் ஆச்சு வேணாம் சார்.
இந்த கேரக்டருக்கு இவர் கரெக்டாக இருப்பார், இந்த எம்டி ரோலுக்கு இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு எதை பற்றியுமே கவலைப்படாமல் அதில் அந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. அந்தக்காக நான் ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கிறேன் சார். படம் சூப்பர் டூப்பர் ஹிட். இதெல்லாம் எனக்கு ஒரு பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேன். அருமையான படங்களை மட்டுமே எடுத்து நம்ம எல்லாரையுமே வந்து சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரே இயக்குனர் எனக்கு தெரிந்து இந்தியாவில் சேரன் சார் மட்டும்தான். நிறைய இயக்குனர்கள் இருக்காங்க, பட் இவருடைய படங்கள் ஒன்னொன்றுமே முத்திரைகள் தான். கமர்ஷியலுக்கு பின்னாடி ஓடக்கூடிய இயக்குநர்களுக்கு மத்தியில் இந்த மாதிரியான ஒரு நல்ல இயக்குனருடைய திரைப்படத்தில் நானும் ஒரு சின்ன பங்கு வகித்தேன் அப்படிங்கிறதுல உண்மையிலேயே நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி. அடுத்ததாக காஸ்டியூம் சாய் அவர்கள்.
வணக்கம். இந்த படத்தில் பணியாற்றிய என்னுடைய இயக்குனர்,
இது முதல்ல உன்னைய பற்றி நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை இல்லை நான் பேசுகிறேன்.
இல்லை இல்லை நான் பேசிக்கிறேன். எப்படிடா தம்பி, இவர் வந்து நடிகரானதே ஒரு பெரிய கதை. இவர் ஒரு நல்ல கேமராமேன். அவர் வேலையை கெடுத்தது நான் தான். இல்லாட்டி இன்னைக்கு இவர் ஆஸ்கார் லெவலுக்கான படங்கள் எல்லாம் ஒரு ஒளிப்பதிவு பண்ணியிருப்பாரு. அது நீ நல்லதுன்னு ஃபீல் பண்றியா, கெட்டதுன்னு ஃபீல் பண்றியா? ஏதோ ஒன்று நடந்துருச்சான். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், ஒரே ஊருக்காரங்க. ஆனால் இவர் சினிமாவில் வந்து பாரதியார் சார் யூனிட்ல உள்ள உள்ளே இருந்தார். நான் பாரதியார் சார் யூனிட்டோட வெளியில இருந்து பார்க்குற ஆள். அங்கே வெளியில இருந்து படம் பார்க்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு கேரக்டர் மட்டும் இடையில வந்து ஒரு டைலாக் பேசிட்டு போவோம். ஆனால் இந்த குரல் வித்தியாசமா இருக்கே அப்படின்னு பார்ப்பேன். வேதம் போகுது இல்லைன்னா ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக், அந்த டைலாக்லாம் நான் நடிச்சு காமிப்பேன். இந்த டைலாக் அருமையாக ஒருத்தர் பேசியிருந்தார் அப்படின்னு. ஆனால் நான் படம் பண்ணும்போது அவரை பற்றி விசாரிக்கும் போது அப்போ தான் சொல்கிறாங்க, அவர் இளவரசுப்பா, நம்ம மலைச்சாமி ஐயார்ல அவர் பையன் எம்எல்ஏ, அவங்க அப்பா எம்எல்ஏ சாணிப்பட்டி. ஆட இவர் நம்ம ஊருக்காரர் அப்படின்னா அப்படின்னு அவரை பிடிச்சி இவரை கொண்டு வந்து பொற்காலம் படத்தில் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கேரக்டர். இல்லைன்னு பெரிய கேரக்டர் இல்லையா சொல்ல மாட்டேன் சொல்.
ஆமாம் ஆமாம், பெரிய கேரக்டர். வா, என்ன இன்னும் திறக்கவே இல்லையே.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என்னோட எல்லா படங்கள்லையும் ஏதாவது ஒரு கேரக்டரில் இளவரசன், விஜயகுமார் சார் இவங்கெல்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அப்படி ஒரு கேரக்டர்ஸ் வந்து இவங்களோட எனக்கு பந்தம். இவரோட என்ன பாரதி ஐயா, சித் சச்சிதானந்த பாரதி,
அவர் பேர் எம்ஆர் பாரதி, பாரதி எம்ஆர் பாரதின்னு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் எம்ஆர் பாரதி.
சச்சிதானந்த பாரதி, ம் எம்ஆர் பாரதி. ஆ இவர் ஆட்டோகிராஃபில் வந்து ஒரு ஏஜ்டு கேரக்டர் பண்ணியிருப்போம். இவரோட ஏஜ்டு கேரக்டர் நான் போகும்போது குதிரை வண்டியிலேருந்து இறங்கி போகும்போது அவர் முதல்ல குசு போடுவார், அப்புறம் பெஞ்சமின் போடுவார். அந்த சீனுக்கு நடித்தது வந்து சித்தானந்த பாரதின்னு ஒருத்தர். அவர் கம்யூனிஸ்டுக்காரர், இங்கே தும்மப்படிக்காரர். அவர் ஒரு இடத்துல பார்த்தேன், ஆனால் இவர் இளவரசனை மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு இல்லை அவரோட தோற்றத்தை இவருக்கு கிளாஸ் ரூமில் காப்பி பண்ணி அந்த மீசையெல்லாம் கொஞ்சம் லெங்க்த் மீசை வச்சு அவரை நடிக்க வச்சுட்டு அந்த ஏஜ்டு கேரக்டரில் ஒரிஜினலாகவே அவரை கூட நடிக்க வச்சுட்டு அவருக்கு இவரோட குரலை பதிவு பண்ணோம்.
அந்த ஏஜ்டு அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த படத்துக்காக மெனக்கெட்டதில் எல்லாரோட பங்கும் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எங்கேயோ ஒரு இடத்துல தன்னோட எப்போ ஒவ்வொரு இன்புட் கொடுத்துருப்பாங்க. ஸோ டப்பிங் பண்ண விஷயங்களே ரொம்ப பெரிய கதை. இன்றைக்கி வந்து டப்பிங்க்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. ஒருத்தர் குரலுக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தோம்னா ஏஐஏ முழுசாக பண்ணிடும். அன்னைக்கு நாங்கள்லாம் கோபிகாவை வந்து விடிய காலைல நாலு மணிக்கு கூட்டு போய் டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த துயரம் தெரியணுன்றதுக்காக நாலு மணிக்கு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பல்லு விளக்காத, வாயில் தண்ணி குடிக்காத, அப்படியே கீழே வா, கார் ரெடியாக இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை கீழே காரில் ஏற்றிட்டு போய் ட்ரினிட்டி எங்கள் ஸ்டுடியோவில் கொண்டு போய் செந்தில் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறதுக்கு கரகரப்பு வேணும், பிசுறு வேணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இவரும் அந்த ஐயாவோட மூத்த ஏஜ்டு கேரக்டருக்கு பதிவு பண்ணும்போது அண்ணனோட ஒர்க்கு வந்து ரொம்ப அவ்வளோ அழகாக துல்லியமாக இருக்கும். அவர் மாதிரியே அந்த ஏஜ் முகத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது. நீங்கள்
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பெரிய நீண்ட அறிமுகத்துக்கு பிறகு முரளி அண்ணா, பரத்வாஜ் சார், சபேஷ் முரளி அண்ணான்னு சொல்லி படம் நாக்கு தான் முதல் முறையாக முரளி அண்ணான்னு சொல்லுது. சாரி ஃபார் இட்னா, சாரி ஃபார் it. உங்களோட பாசிட்டிவான ஒரு பிஹேவியர் வந்து சினிமாவில் எப்படிலாம் இருக்கணுன்றதுக்கு நீங்கள் தேவாண்ணன், சபேஷ் அண்ணன், முரளி அண்ணன் எல்லாரும் எங்களுக்கு பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்ம அதுக்கான மேடைகள் கிடைக்கல. இன்னைக்கு இந்த autograph மேடையில் உங்களை பற்றி பேசுகிறத ஒரு கௌரவமாகவும் உங்களுக்கு கொடுக்குற மரியாதையாகவும் நினைக்கிறேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. Bharadwaj sir, Vijay Milton cameraman, Maniraj, தம்பி அமீர், திருமதி ஸ்னேகா, எல்லாருக்கும் ஜெய தம்பி ஜெயதீஷா, உமாபதி, பாண்டி ஐயா, பாண்டியராசா ஐயா, ராமகிருஷ்ணன் ஐயா, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம்.
பயம் வந்துருச்சு.
ஜெகன் ஐயா அப்புறம் கடைசியாக சொல்லிக்கிறேன். அவர் வந்து அவர் பல படங்களில் ஃப்ளாஷ்பேக்கில் வருவார். இருபத்தி ஒரு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தெரியுது. ம இயக்குனர் நடிகர் அண்ணன் மனோபாலா வந்து எப்போவாவது ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சினிமா பற்றி பேசணும்னா, அவனாடா அவன் மண் மவுண்ட் ரோடு மண் ரோடாக இருக்கும்போதே சினிமாவுக்கு வந்தவன்டா, எப்போ ஃப்ளாஷ்பேக் பேசினாலும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே பேசுவான்டா, அவன்கிட்ட பழக்கம் வச்சுக்கிறாரு. இப்போ காலம் நம்மளை கொண்டாந்து எங்கே விட்டுச்சுன்னா ஆரம்பிச்சா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி தான் பேச வேண்டியிருக்கு. அப்புறம் சொல்லுவார், ஏன்டா நம்ம ரொம்ப நாள் உயிரோடு இருக்கோமோ அப்படின்னு. அதெல்லாம் இப்போ எனக்கு இந்த படத்தை இருபத்தி ஒரு வருஷம்னு ஞாபகம் வந்தது. இந்த படம் வந்து சின்னாலப்பட்டியில் தேவாங்கரை ஸ்கூலில் தான் ஷூட்டிங் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. சாம்பசிவம்னு மேனேஜரு, நமஸ்காரம் சரவணன், ரெண்டு பேரும் வந்து இத்தனாம் தேதி கிளம்பி வந்துருங்கன்னாங்க. இன்னைக்கு நைட்டு ட்ரெயின். காலையில் வந்து எனக்கு ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து சிவாஜின்னு சொல்லி சந்தான பாரத் சார் பிரதர், டேய் நாளைக்கு ஒரு நாளைக்கு நீ அவைலபிளாக இருக்கியாடா, ராஜகமல் ப்ரொடக்ஷனில் சண்டியர் படம் எடுக்கிறாங்கடா, விருமாண்டியோட ஒரிஜினல் பேர் சர சண்டியர், அதில் ஒரு போலீஸ்காரன் கேரக்டரா பெய்காமன்னு, ஒரு நாள் வந்துரு, நான் கமல்கிட்ட பேசிட்டேன், கமல் உன்னை ஓகேன்ட்டாரு, நீ வந்துருனாரு. ஆ சரின்னு ஃபோனை வச்சுட்டு டக்குன்னு மனசுக்குள்ள ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்துச்சு. நீ போய் கமலஹாசன் படத்தில் கமலஹாசன் டைரக்ஷன் நடிக்கிறாளா, பேசாமல் வண்டியாடுறா ஏதாவது போய் சொல்லிட்டு ஒன்றுமே கேட்கல, கொஞ்சம் கூட சபலம் இல்லாமல் சிவாஜிக்கு ஃபோன் பண்ணி இல்லை இல்லை சேரன் ஒத்துக்கிற மாட்டேன், பட் பேசவும் இல்லை, நமஸ்காரம் சரவன்ட்ட கேட்கவும் இல்லை, சாம்பசிவம் சொல்ல முடியல, சன் கன்ஃபார்மில் அவங்களால நடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு சத்தமெல்லாம் போயிட்டேன். முதல் நாள் போன அன்னைக்கு நான் வாத்தியார் வந்து கிளாஸில் அந்த பிள்ளையை அடிச்சுட்டு அது ப ப அதுக்கப்புறம் போய் அந்த பொண்ணு இப்படி வந்து மலையில் நனையணும், தண்ணி நீட்டணும், அதை எடுக்கணும். அங்கே வந்து சைக்கிளில் வந்து இந்த எங்கள் ஊரில் எல்லாம் நாங்கள் நானும் சில சேரன் சேரனும் மே நான் மேலூர் வடக்கு மேலூர் தெற்கு சைக்கிளில் இந்த உரப்படி சாக்கு இருக்கும், அதில் தான் பைக்கெடு செஞ்சு எல்லாரும் ஸ்கூலுக்கு வர்றது வழக்கம். தூக்கு சட்டின்னு தான் சொல்லுவோம், தூக்குவாளின்னு சொல்ல தெரியாது. டிஃபன் கேரியர்லாம் சென்னைக்கு வந்து நாங்கள் சினிமாவில் சேர்ந்ததுக்கப்புறம் கற்றுக்கிட்ட வார்த்தை தூக்குவாளி, தூக்கு போனி, தூக்கு சட்டி எல்லாத்தையும் வரிசையாக நுப்பாட்டி எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த கையில் அடிக்கிற மாதிரி மழை தண்ணி இருக்கு. சின்னாலப்பட்டி ஊரில் எப்போவுமே தண்ணி பஞ்சம், தலைவரிச்சாடுற ஊர். சாம்பசிவம் யாரையோ பிச்சை எடுத்து ஒரு லாரி டேங்கர் கொண்டாந்து ஒரு டிராக்டரில் கொண்டாந்து கொடுத்தா ஒரு ஒன் மோர் ஒன் மோர்னா ஒரு லாரி டேங்கரை தீர்ந்து போச்சு. என்னடா இது எடுத்துக்கிட்டே இருக்கு, அப்படியே திருப்பி இன்னொரு டேங்க் வருது. அப்போ உட்காந்து சைக்கிள் நிற்கும் போது எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக எங்கள் ஊரில் நாங்கள் படித்த அந்த ஸ்கூலில் நடித்த படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு இருக்கு. அன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்போ ஒரு ஏழு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பதிமூணு பசங்க. இப்போ என் மக கல்யாணத்துக்காக பத்திரிக்கை கொடுக்குறதுக்காக அவங்க எல்லாத்தையும் தேடி பிடிச்சி ஒரு autograph ஃபீல்டில் போகிறேன் நான். ஞாபகம் வருது ஞாபகம் வருதுன்னு பூரா போனால் ஏழு பேரில் ஆறு பேர் இருக்காங்க, ஒரு ஆள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. அது என் நண்பர் ஒருத்தர் சொல்லி இந்த மாதிரிடா பத்திரிக்கை கொடுக்கணும், அந்த பொண்ணுங்கள்லாம் எங்கே இருக்கு அப்படின்னு. அப்படியா நண்பா, சரிங்க ஐயா, நான் எப்படி கண்டுபிடிச்சிடுறேன் ஐயா அப்படின்ட்டு எல்லார் நம்பரையும் வாங்கிட்டு எனக்கு கொடுக்காம அவங்க எல்லாம் வெளியில போயிட்டாங்கன்னு என்னை தவிர்க்கிறான். இப்போ என்னடா இது? இதுக்கு நடுவில் அந்த என் கூட கிளாஸ்மேட்டோட தம்பி வந்து, சார் நீங்கள் எங்கள் அக்காவோட கிளாஸ்மேட்டானா, நீ எந்த அக்கா, இந்த வா உங்களை தான் தேடுறேன். நேராக வீட்டுக்கு போயிட்டேன். போனால் என்னைக்கு எந்த அளவுக்கு இன்றைய தலைமுறை மாறி இருக்கு, அந்த தலைமுறை பெண்கள் எப்படி இருக்காங்கன்னு நான் போய் நின்னா டிக்கு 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 டிக்குன்னு என்னை பார்த்த ஆட்டம். என் கூட படிச்ச ஒன்றும் க்ரஷ் லவ் அதை ஒரு கழுதையும் கிடையாது, போய் போட்டு கொடுத்துருவாள் ஆஃபீஸர் வாத்தியார்கிட்ட வீட்டுக்கு போயிடும். அதனால அந்த சோழிலாம் கிடையாது. டிக்கு டிக்குன்னு கையெல்லாம் ஆடுது. என்னம்மா நல்லா இருக்கீங்களா, வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருந்து நல்லா பேசணும்னு இப்போ அது ஒரு கதை. ஏற்கனவே இந்த படத்தை பேசும்போது ஸ்னேகா அவங்க கேரக்டர்கிட்ட வந்து இவர் வந்து நாலாவது படிக்கும்போது இவ்வளோ லவ் பண்ணேன் அவ்வளோ சொல்லும்போது, ஏன் ஸ்னேகா கேரக்டர் நான் அஞ்சாவது படிக்கும்போது எனக்கு க்ரஷ்ன்னு ஆரம்பிக்கக்கூடாதுன்னு ஒரு கதை பேசணும். அது என்ன அப்படியே இருக்குது பெண்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதுக்காக ஏன் ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறேன். அதில் ஒருத்தனை போய் சந்திக்கும் போது அவன் எப்படின்னா, யானை எவ்வாறு இனப்பெருக்கம் செய்கிறது வாத்தியார் கேட்குறாரு. நாங்களாம் ஆறாவதுல படிக்கும்போது, யானை மரத்திலேறி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். ஐயா யானை எவ்வாறு இனப்பெருக்கம் செய்யும்? யானை மரத்திலேறி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். இப்போ அவன் பெரிய சோசியர். இப்போ இந்த படத்தை உட்காந்து ஷூட்டிங்கில் வேடிக்கை பார்க்கும்போது எனக்கு ஓடுனதும் இப்போ நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி பார்த்தா இந்த படம் ரிலீஸ்னாங்க. இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் ரிலீஸ்க்கு ரெடி ஆயிருச்சு. படம் ஃபஸ்ட் காப்பி ரெடி, வியாபாரம் ஆகலை. சேரன் ஹீரோ, படத்துக்கு ஓப்பன் வருமானு செண்பகமூர்த்தி, ரெட்ஜியன் செண்பகமூர்த்தி, மவுண்ட் ரோட்டில் உம்மிடியாஸ் பங்காட்டு பக்கத்தில் கமால்னு ஃபைனான்சியர், அவர் தான் அந்த படத்துக்கு பதினேழு லட்ச ரூபா டெபிசிட்ல இருக்கு இந்த படம். ரிலீஸ் ஆகுமா ஆகாதா தெரியல. அப்புறம் ஏதோ ஒரு முடிவெடுத்து படத்தை சும்மா போட்டிருந்தா என்ன வரப்போகுது, இந்த பதினேழு லட்சம் தானே ரிஸ்க் அப்படின்னு தான் ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு நான் பொள்ளாச்சியில் விஸ்வ துளசின்னு மம்முட்டி சார் நந்திதா தாஸ் நடித்த படம் ஷூட்டிங்கில் இருக்கேன். காலையில் நான் கிளம்பி போகிறேன். பொள்ளாச்சியில் சாந்தி தேட்டர் நினைக்கிறேன். காலையில் போகும்போது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குல்ல, படத்துக்கு ஓப்பனிங் இருக்குமான்னு.
ஆச்சுண்ணே?
எங்கிட்ட தானே இருக்கு.
இல்லை அங்க இதா இப்படி வருதா
இல்ல இல்ல, அங்க ஸ்பீக்கர் மேல மைக் இருந்து கீழே வந்துருச்சு.
நினைக்கிறேன். காலைல நான் ஷூட்டிங் போகும்போது ஒரு ஆர்வத்தில் பார்க்குறேன், ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் நிற்கிறாங்க. எனக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா இதுங்களுடைய பின்புலம் என்னன்னா, இவங்களோட சொத்துல ஏன் சொத்தை விற்றாலும் வாங்கியிருக்கிற கடனை கட்ட முடியாத, இது எப்படிடா தேரும். சரி போயிட்டு எனக்கு திருப்பி எனக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் மூணு மூணு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி சாயங்காலம் வந்துட்டு தேட்டர் முன்னாடி உட்காந்து இன்னைக்கு பார்க்கலான்னா அஞ்சரை மணிக்கு திடுதுப்புன்னு ஒரு கூட்டம் கூடிருச்சு. ஆச்சரியமா இருக்கு, இந்த படத்துக்கு தானா, இது ஒரு தேட்டர் தானே இருக்குன்னு. செகண்ட் ஷோவுக்கு அடிதடி சண்டை. ஒரு படம் ஒரு ஷோவில் எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சது, அது எப்படி எல்லாரும் போய் லெட்டர் போட்ட மாதிரி வந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய கனெக்ட் இருந்திருக்கு. ஒரு விஷயத்தை நம்மளுடைய பழைய நினைவுகளை பின்னோக்கி பார்க்கறதுல அதில் இருக்கிற ஒரு சுகத்தை இந்த படத்தில் அனுபவிச்சதுனால தான் அது அத்தனையுமா இருந்தது. இதில் ஒரு டெக்னீஷியனாக எனக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக படமாக்குனது வந்து கோபிகாவோட எபிசோடு. ஆலப்புழாவில் வந்து குட்டநாடுன்னு தான் அந்த ஏரியா பேர் சொல்லுவாங்க. அது போக்குவரத்தே வந்து தண்ணியில் தான் இருக்கும். ரோடு நீர்வழி போக்குவரத்து, நிலவழி சாலையே கிடையாது. அது போட்டெல்லாம் பிரேக் அடித்தாலும் நிற்காது. ஆனால் அது முன்னாடி வந்து நின்று அந்த பசங்க ஏறி திருப்பி உள்ளே போய் அந்த எபிசோட் படமாக்குறது விஜய் மில்டனை தான் அந்த பொசிஷன் அந்த அந்த போர்ஷனோட கேமராமேனை ஒர்க் பண்ணியிருந்தார். எக்ஸ்ட்ராடியாக ஒரு இந்த ஃபுல் டீமும் வந்து என்ன பாடுபட்டிருப்பாங்கன்னு அது படத்தில் வந்து நீங்கள் அந்த குட்டநாடுக்குள்ளே தேட்டரில் இருக்க மாட்டீங்க, போட்டில் உட்காந்துருப்பீங்க, அந்த வாழ்க்கையை நீங்கள் ரசிக்கலாம். இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்சி தலைமுறை இதை எப்படி பார்க்குதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தில் பிறந்தவருக்கு இருபத்தஞ்சி வயசு. இந்த இருபத்தஞ்சி வயசில் அவருக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டீடைல்டு ஃப்ளாஷ்பேக் எமோஷன் இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக அமையும் நினைக்கிறேன். இந்த படத்தில் வேற யாராவது பேர் சொல்லாமல் என் கூட வேலை செஞ்சவங்க, பெஞ்சமின், ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் பெஞ்சமின். எங்கே பிளாக் பாண்டி ஆளை காணோம் தம்பி, எல்லாத்துக்கும் நன்றி. நிறைய பேர் உயிரோட இல்லை, நம்ம உயிரோட இருக்கிறதே பெரிய சாதனையாக தெரியுது. பல பேர் பாதி பேர் வண்டி ஏறி டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப நன்றி தம்பி, thank you. Nikhil Murugan sir, ரொம்ப நன்றி சார். சேரனோட சேரனோட உதவியாளர்களில் வந்து எல்லாருமே டைரக்டர் ஆயிட்டாங்க, எல்லாருமே வந்து அவங்களும் தனித்துவம் இருக்குது. தம்பி சே ஜெகனை வந்து இந்த கசங்கின துணி இருக்குன்னு தெரியுங்களா, துணை துவைச்சதுக்கப்புறம் கசங்குற துணி, அந்த மாதிரி தன்னை வருத்தி என்னைக்குமே உழைக்கிறதுல மாடா உழைக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஜெகனுக்கு இணை வந்து ஜெகன் தான். நான் வேலை செய்யும்போது ஒவ்வொரு நிமிஷமும் ஜெகன் மேலே எனக்கு ஒரு பக்தியே இருக்கும் அந்த பையனுடைய உழைப்பில். அப்படின்னா இவங்கெல்லாம் உழைக்கலையான்னு கேட்காதீங்க, பண்ணுவாங்க. ஆனால் ஜெகனை வந்து எப்பவுமே வந்து என்னைக்கும் இந்த உழைப்புக்கு ஒரு முன்னுதாரணம். என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தித்த பல பேரில் மிக முக்கியமானவன் ஜெகன். உன்னுடைய வேர்வைக்கு இந்த வெள்ளித்துறை மிகப்பெரிய பரிசை வழங்க வேண்டும் என்று கேட்டு உனக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுடா தம்பி, நல்லா இருக்கு.
நன்றி. அடுத்ததாக சின்ன
படிச்ச பையன் எனக்கு சீனியராக வந்து நிற்கிறான். ரொம்ப சந்தோஷம் நீ வந்தது. ம் இவரை நாங்கள் வந்து கண்டுபிடிச்சதே ஒரு பெரிய கதை. சேலம் பக்கத்தில் ஒரு ஊர். இவருக்கு நமக்கு எந்த சந்தமும் சம்மந்தமும் கிடையாது. ரத்த சம்பந்தம், கடித சம்பந்தம் எதுவும் கிடையாது. ஒரு ஃபோட்டோவை என்னுடைய பத்தாவது படிக்கும்போது நான் எடுத்த ஃபோட்டோவை எடுத்து தினத்தந்தி பேப்பரில் போட்டேன். அதுக்கு நிறையா நிறைய பேர் அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க என்னோட சிறு வயதாக நடிக்கிறதுக்கு. அதில் இவர் முகம் அன்னைக்கு எனக்கு அவ்வளோ அழகாக மேட்ச் ஆச்சு. ஸோ அவரை கூப்பிட்டு நடிக்க வச்சேன். அவரும் சிறப்பாக, அவருக்கு சினிமா புதுசு, சினிமா கூட்டம் புதுசு, எல்லாருமே புதுசு. ஆனால் அந்த தம்பி வந்து நான் என்னெல்லாம் நான் எதிர்பார்க்குறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டு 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 நடித்து பார்த்து செஞ்சு இந்த பசங்க எல்லாருமே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, பாண்டியராஜ்லாம் நிறையா பயமுறுத்திருக்கான் அவனை, நல்லா ட்ரைனிங் கொடுத்து அவனை நடிக்க வச்சு இன்னைக்கு அவர் சினிமாவுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, குடும்பத்தோட குழந்தைகளோட சம்மந்தம் சந்தோஷமாக இருக்கார். ஆனால் அந்த சின்ன வயசு கதாபாத்திரம் எல்லாராலையும் பேசப்பட்டது. நிறைய பேர் கேட்டாங்க, சார் அது நீங்கள் தானா, இல்லை உங்கள் குரலா அது, இல்லை அவர் அப்படியே உங்களை மாதிரி இருக்காரு. அப்போ அவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் உண்மையாக ரொம்ப எனக்கு நெருக்கமாக இருந்ததுனால தான் எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ அதுக்கு அவர் ஒரு நல்ல சினிமா அமைகிறதுக்கு இறைவன் எங்கேயோ ஒரு இடத்துல முடிச்சு எல்லாத்தையும் போட்டு வச்சிருவான். அப்போ இந்த சினிமாவில் நிறைய பேருக்கு அந்த முடிச்சு கிடந்தது. ஈவன் கோமகன் கூட அவர் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சாதாரண இசைக்கு குழு வச்சுக்கிட்டு ரொம்ப வா வாழ்க்கைக்கே சர்வைவலுக்கே கஷ்டப்படுற ஒருத்தர். அவர் இந்த படத்தில் வந்தார். பார்த்தா அந்த அந்த குழு மொத்தமும் இந்த உலகத்தை சுத்திருச்சு. அது அமையுது. அப்படி ஒரு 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 லைஃப் ஒன்று ஒருத்தருக்கு கிடைக்கும். அது மாதிரி ஒன்று எனக்கு இந்த கேரக்டர் உயிரோட்டமாக அமைகிறதுக்கு இவர் கிடைச்சார். அதனால தான் எனக்கு இப்போ அவரை கண்டிப்பாக கூப்பிடணும்னு தோணுச்சு. சேலத்திலேருந்து இதுக்காக வந்திருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வந்தது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேடையும் எனக்கு புதுசு தான். அன்றைக்கி நான் ப்ளஸ் ஒன் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து விளம்பரத்தில் வந்து இது மாதிரி சின்ன வயசு சேரன் நடிக்கிறதுக்காக வாய்ப்புக்காக ஒரு பேப்பர் விளம்பரம் பார்த்துட்டு தான் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். சும்மா யதார்த்தமாக அனுப்பிச்சிருந்தேன். அப்போ நான் வந்து அறிவொளி இயக்கத்தில் நடிச்சிட்டு இருந்தேன் ஒரு தெருவில். ஃபோட்டோ பார்த்துட்டு என்னை வர சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. லெட்டரும் வந்துடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் அனுப்பலை, பயந்துட்டாங்க எல்லாருமே. அப்போ சாரே ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். அப்போவும் நம்பிக்கை இல்லாமல் ஒரு அசிஸ்டன்ட் இங்கேருந்து சேலத்துலேருந்து வெங்கட்டன் வீட்டுக்கே வந்து இது மாதிரி பயப்பட வேண்டாம், நீங்கள் தைரியமாக அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. எனக்கு எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் என் கூட இருந்து அப்பாவா எல்லாவாவும் இருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு சேர்த்துனாரு. அப் அங்கே நான் எதுவுமே தெரியாமல் போனப்போ எல்லா இங்கேருந்து என் கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே எனக்கு சின்ன சின்ன விஷயத்த கற்றுக் கொடுத்து இந்த மாதிரி தம்பி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி அடி வாங்கி கூட நடிச்சிருக்குங்க. எனக்கு அழ தெரியாது. திடீர்னு அழுனா எனக்கு அழ தெரில. சார் வந்து திட்டியும் பார்த்துட்டாரு, இன்னைக்கு என்னடா பண்ணுவ, என்ன பண்ண நீ அழுவ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஏன்னா நம்ம ஊரில் எதுவும் அந்த மாதிரி பண்ணதில்லை, செஞ்சதில்லை.
அப்போ சார் வந்து சரி உனக்கு அடிச்சாவது அழுகு வருமானம், அப்போ கூட எனக்கு அழுகு வரல. அந்த கிளிசரின் நிறையா போட்டு பார்த்து கூட எனக்கு அழுகு வராமல் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த சீன் நடிக்கிறது மட்டும் காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த சீன் மட்டும்தான். அதனால் என்ன பேசுறதுன்னு தெரியும். ரொம்ப நன்றி.